ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான sambar recipe தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்பாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கக்கூடிய sambar recipe நமக்கு கிடச்சிரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த கப்பால் துவரம் பருப்பை அளந்துக்கிறீங்களோ சேம் அதே கப்பில் கால் கப்புக்கு குறைவாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பருப்பை வந்து வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடலாம். ஒன் டைம் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அந்த தண்ணியை கீழே ஊற்றிடலாம். இப்போ இந்த த பருப்பில் வந்து தண்ணி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நிறைய ஊற்றி வேக வச்சிங்க அப்படின்னா குக்கர்லேருந்து வலிஞ்சு வலிஞ்சு ஊற்றிட்டே இருக்கும், பொங்கி ஊற்றிட்டே இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் வரைக்கும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வரைக்கும் விளக்கெண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சில சமயம் விளக்கெண்ணெய் கூட சேர்த்துக்குவேன். இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வச்சு வேக வச்சிடலாம். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க. மூணு விசிலோ அஞ்சு விசிலோ வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் ஒரு சின்ன கோழிக்குண்டு சைஸ்க்கு புளி எடுத்து ஒரு பவுலில் ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் தாளிப்புக்கு, அதாவது sambar தூள் வந்து நம்ம ரெடிமேட் sambar தூள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் அரைச்சி தான் போடுவோம். பட் இந்த சாம்பாருக்கு அரைச்சி போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெடிமேட் டக்குன்னு மசாலா அரைச்சி போடணும். காரத்துக்கு ஏற்ப மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். நான் காஷ்மீரி மிளகாய் கலந்து எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாய் கூட போட்டுக்கலாம். வெறும் மிளகாவாக போடும்போது கம்மியாக தான் போடணும். கூடவே ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், மிளகா அரை ஸ்பூன், மல்லி ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தப்பருப்பு அரை ஸ்பூன், சோம்பு, அதுக்கப்புறம் கூட பட்டை. இந்த சோம்பும் பட்டையும் பார்த்தீங்கன்னா லைட்டான ஒரு லைட்டான ஸ்பைசி அந்த ஸ்மெல் வந்து நமக்கு ஹோட்டல் சாம்பாரில் கிடைக்கும்ல, அதுக்காக சேர்த்துருக்கோம். நிறைய சேர்த்துடக்கூடாது, ரொம்ப கம்மியாக. இந்த ஸ்பூனால் ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நான் சொன்ன மெஷர்மெண்ட் எல்லாமே அந்த ஸ்பூனில் தான் நான் எடுத்திருந்தேன். எண்ணெய் ஒரு கடாயில் ஊற்றிட்டு எண்ணெய் லேசாக காஞ்சதுக்கப்புறமா உடனே மிளகாய் நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து விட்டுட்டு லேசாக செவந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கூடவே ஜீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, பட்டை, சோம்பு எல்லாத்தையுமே போட்டிருக்கேன். இது வந்து பட்டையும் சோம்பு மட்டும் அளவு ரொம்ப குறைவாக தான் போடணும். கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்க அப்படின்னா sambar சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு தடவை லேசாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயை மட்டும் வடிச்சிட்டு அந்த இது மசாலா எல்லாத்தையுமே அந்த எடுத்து வச்சிருக்க ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ தான் மிளகா சட்னி அரைச்சேன், அதனால ஜாரை கழுவல. அதுக்குள்ளேயே வந்துட்டு இந்த மசாலாவையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி கார சட்னி எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ மசாலா வந்து தயாராக இருக்குது. இப்போ நம்ம sambar தாளிச்சிட வேண்டியதான். Sambar தாளிக்கிறதுக்கு நீங்கள் வந்து என்ன காய்கறி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு ரெண்டு பல்லாம் நைஸாக கீறி வச்சுருக்கேன், ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே சின்ன வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த பூண்டை இது கூட சேர்த்துடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அந்த நம்ம ஏற்கனவே மசாலா வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேயே வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் லேசாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துடலாம். இந்த மாதிரி வந்தோடய தக்காளி ஒரு தக்காளியை நைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். இங்கே பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா அந்த தோல்லாம் சுருங்கி சுருங்குற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா, அதை இது கூட சேர்த்துடலாம். அதாவது sambar தூள் நம்ம போடுவோம் இல்லையா, அந்த டைமுக்கு பதிலாக இந்த மசாலா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்க்குறோம், அவ்வளோதான். இது கூடவே வந்து நீங்கள் தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பல் வச்சு சேர்த்து அரைச்சாலும் சரி, நான் லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம் அப்படின்றதுனால இது கூட சேர்க்கல. இல்லைனா நீங்கள் தேங்காய் கூட நீங்கள் இந்த அரைக்க போகிற மசாலாலேயே சேர்த்து கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு ஒரு தடவை மிக்ஸி ஜார் அலசி ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மசாலா ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அந்த பருப்பு போய் பார்த்துடலாம். இந்த மசாலா லைட்டாக கொதிச்சோடி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கடையில் பருப்பு வேக வச்சிருந்ததை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பருப்பு நல்லா குழைவாக வரைக்கும் நல்லா இந்த வரைக்கும் மசிச்சு கொடுத்ததுக்கப்புறமா நம்ம புளி ஊற வச்சுருந்தோம்ல, புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு இது கூடயே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த புளியையும் கரைச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு புளியை சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு டைம் கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருந்தேன், புளியை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்காவே நான் இது கூடவே சேர்த்துட்றேன். நீங்கள் முருங்கைக்காய்க்கு பதிலாக என்ன காய்கறி உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருந்தோம்ல அந்த மசாலா, அந்த மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ தண்ணி வந்து நமக்கு நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நமக்கு த தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா நல்லா தண்ணி மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக கூட நீங்கள் கன்சிஸ்டன்சி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க தண்ணியை. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்பில் நம்ம வச்சிடலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி மாதிரி வைங்க. கொதிச்சு வரப்போ இன்னும் கொஞ்சம் சுண்டி வரப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ தேவைக்கேற்ப உப்பையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சூடுபடுத்திட்டு கடுகு கூட வந்து கருவேப்பிலை, அவ்வளோதான் சேர்த்துட்டு இது கூடவே பெருங்காயமும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தாளிச்சாச்சு. ஒரு தடவை தாளிப்பை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான sambar ரெடி. ஆனால் வந்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் போல் தேங்காய் சேர்த்தோம் அப்படின்னா இன்னமும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு sambar கொஞ்சமாக கொதிக்கட்டும். ஒரு பக்கம் ரொம்ப க்ளோஸ் பண்ணி விசில்லாம் வைக்க தேவையில்லை. இதில் பாதி தேங்காய் ஒரு கால் வாசி மட்டும் எடுத்துகிட்டு நான் அரைச்சிக்க போகிறேன், இந்த அளவுக்கு மட்டும். இது நல்லா நைஸாக ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பக்கம் sambar நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு கொதி விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் sambar ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
இது மாதிரி லைட்டாக கலந்து கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் பருப்பு. கடைசியாக வந்து மல்லித்தழை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான sambar தயார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்ஸ் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக கரெக்டான காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளோதான் நம்மளோட சுவையான sambar தயார். கண்டிப்பாக நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டோட இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் Kavish Cute Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வேறு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நான் தோசையோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.